ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கோடு ஏடி கோடு பிசி என்ற இரு கோட்டு துண்டுகள் ஓ என்ற புள்ளியில் வெட்டுகிறது. பாருங்கள், ஏ பி பிசியும் ஏடியும் வெட்டும் புள்ளி வந்து ஓன்னு சொல்கிறாங்க. ஏபி கோடு மற்றும் டிசிஐ இணைத்தால் கோணம் ஏஓபி மற்றும் கோணம் டிஓசி படத்தில் உள்ளவாறு அமைகிறது எனில் கோணம் ஏ மற்றும் கோணம் பிஐ காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த எக்ஸ் இருக்குல்ல, இந்த எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு அது பிரதிட்டிங்கன்னா நம்மளுக்கு கோணம் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இது ஏஓபியும் சிஓடியும் குத்தெதிர் கோணங்கள், இதுக்கு இது குத்தெதிர் கோணங்கள். அத் அப்போது அது எழுதுங்க. அப்போ பாருங்கள், கோணம் ஏஓபி மற்றும் கோணம் டிஓசியில் கோணம் ஏஓபி is equal to கோணம் டிஓசி, இது குத்தெதிர் கோணங்கள், குத்தெதிர் கோணங்கள் கோணங்கள் அப்போ ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். அப்போது இது வந்து நம்ம ரெண்டுமே ஒய்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், கோணம் ஏஓபி is equal to கோணம் D O C is equal to Y என்க. அதுக்கப்புறம் இதில் கோணம் ஏ என்ன கொடுத்துக்கிறாங்க? கோணம் ஏ பார்த்திங்கன்னா மூணு எக்ஸு, கோணம் பி பார்த்திங்கன்னா ரெண்டு எக்ஸு, கோணம் சி பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி, அதுக்கப்புறம் மற்றும் கோணம் டி பார்த்திங்கன்னா எழுபது டிகிரி. அப்போது ஏ ஆஃப் பினா ஏபி மட்டும் இதில் வரும், டிஓசினா இது ரெண்டு வரும். அப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல்னால் மூணு கோணங்கள் வரும். அப்போ இதில் பார்த்திங்கன்னா இது ஏபிஓ இந்த மூணு கோணங்கள் வரும். அப்போ பாருங்கள், முக்கோணத்தின் அனைத்து அனைத்து கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. அப்போது கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் ஏஓபி is equal to கோணம் சி கூட்டல் கோணம் டி கூட்டல் கோணம் டிஓசி.
Is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். அப்போது ஏ என்ன கண் இங்கே என்னென்னு சொல்லியிருக்காங்க, மூணு எக்ஸ் கூட்டல் பி வந்து ரெண்டு எக்ஸு கூட்டல் இது வந்து ஒய்ன்னு எடுத்திருக்கோமா, Y is equal to C வந்து முப்பது டிகிரி கூட்டல் ஏ வந்து எழுபது டிகிரி கூட்டல் இது வந்து ஒய். அப்போது மூணு எக்ஸும் ரெண்டு எக்ஸ் கூட்டினீங்கன்னா அஞ்சு எக்ஸ். அப்போ அஞ்சு எக்ஸ் கூட்டல் ஒய் is equal to முப்பதும் எழுபது கூட்டினீங்கன்னா நூறு டிகிரி கூட்டல் ஒய். அப்போது இங்கே கூட்டல் ஒய் இருக்குதுங்களா, இந்த சைடு எடுத்துன்னு வந்தீங்கன்னா கழித்தல் ஒய்யாக மாறும். அப்போ அஞ்சு எக்ஸ் is equal to நூறு டிகிரி கூட்டல் ஒய் கழித்தல் ஒய்னா இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போது மீதி வந்து நூறு மட்டும் இருக்கும். அப்போது இங்கே அஞ்சு பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு எடுத்துன்னு வந்தீங்கன்னா வகுத்தலாக மாறும். அப்போது அஞ்சு எக்ஸ் is equal to நூறு டிகிரி. அப்போது எக்ஸ் is equal to நூறு டிகிரி வகுத்தல் அஞ்சால் வகுத்திங்கன்னா எக்ஸ் is equal to இருபது டிகிரி. ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஒரு இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு இருபது டிகிரி. அப்போ ஏபி தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஏபி கண்டுபிடிக்கணும்னா ஏக்கு பதிலாக மூணு எக்ஸ் போட்டு எக்ஸ்க்கு பதிலாக அதில் இருபது பிரதியிட்டிங்கன்னா நம்ம ஏபி கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், கோணம் ஏ is equal to மூணு எக்ஸு. அப்போது மூணு பெருக்கல் எக்ஸ் என்னது இருபது டிகிரி. அப்போது மூ இருபது அறுபது டிகிரி. அதுக்கப்புறம் பி வந்து ரெண்டு எக்ஸு, அப்போது ரெண்டு பெருக்கல் இருபது டிகிரி. அப்போது ரெண்டு இருபது நாற்பது, அப்போ நாற்பது டிகிரி. அப்போ ஏபி ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா, அதுதான். அப்போ கடைசியாக தேர்ஃபோர் கோணம் ஏ is equal to அறுபது டிகிரி, கோணம் பி is equal to நாற்பது டிகிரி. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர்.